அத்தியாயம்-14. நீ எதுக்கு இந்த நேரத்தில் இங்க வந்திருக்கிற என டைரியை தன் கையால் இறுக்கி பிடித்தபடி கேட்டாள் மோனிகா. ஏனெனில் இந்த டைரியில ஐரா தான் பட்ட துன்பங்களை மட்டுமல்ல, அதற்கு காரணம் கமல் என தெளிவாக எழுதியுள்ளாள். ஐரா கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் கமலை பெண் கொடுமை, வரதட்சணை கொடுமை என்று கைது செய்து தண்டனை வாங்கித்தர இந்த டைரி தான் முக்கியமான எவிடன்ஸ். அதனால் அதை தன் கையை விட்டு எங்கும் போகாது என்பது போல பிடித்துக் கொண்டிருந்தாள். மோனிகா, நாளைக்கு சென்னைக்கு போய் நீ விசாரிக்கிறப்ப நானும் உன் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறேன் என்றான் கமல். அவனின் குரலில் வருத்தமும் கவலையும் தெரிந்தது. நான்கு ஆண்டுகள் எவ்வித பிரச்சனையும் இன்றி, ஏன் சிறு சண்டைகள் கூட போடாது சுமுத்தாக சென்று கொண்டிருந்த தங்களின் வாழ்க்கை பயணம் திடீரென கரடு முரடான சாலையில் சென்று கொண்டிருப்பதை உணர்ந்தான். அதிலும் ஓராண்டாக இருவருக்கும் இடையே விழுந்த இடைவெளி மிக பெரியதாகவே இருந்தது. சென்னையை விட்டு புதுவைக்கு வரும்போது கூட ஐரா தன்னிடம் எதுவோ சொல்ல வந்தாள். ஆனால் கேட்கும் நிலையில் இல்லாது அவமானப்படுத்தி அனுப்பியது நினைவு வந்தது. ஒருவேளை யாராவது அவளை கடத்தி வைத்திருந்தால்? சந்தன் சொல்வது போல் அவள் பணிபுரியும் இடத்தில் ஏதேனும் சீண்டல் இருந்திருந்தால்? இருந்திருக்கும். அதனால்தான் என்னிடம் கூறிய சில நாட்களிலேயே அனைத்தையும் எடுத்துக்கொண்டு புதுவை வந்து விட்டாளோ? யாராக இருக்கும்? இப்போது அவள் எங்கே? அவளை நேரில் கண்டால்தான் தன்னுள் எழும் குற்ற உணர்வில் இருந்து தப்பிக்க முடியும். மனமானது முதலில் தன் ரதியை கண்டுபிடி என்று கூக்குரல் இட்டபடியே கிடக்க, கணவனாக இல்லாது இத்தனை நாள் கூட வாழ்ந்ததற்காகவாது அவளை நேரில் பார்த்துவிட வேண்டும் என மோனிகாவை பார்க்க வந்துள்ளான். என்ன திடீர் ஞானோதயம் என்று நக்கலாக வந்தது மோனிகாவிடமிருந்து. எனக்கு ரதியை பார்க்கணும், அவ எங்கன்னு உடனே கண்டுபிடிக்கணும். ஓ பாரா, தொலைஞ்சு போனா நல்லதுன்னு ஊரெல்லாம் ஆடி பாடி கொண்டாடி விட்டு இப்ப வந்து ரதிய பார்க்கணும்னா கூட்டிட்டு வந்து உன் முன்னாடி நிக்க வைப்பாங்களாக்கும். ஐராவதி மட்டும் கிடைக்காம இருக்கட்டும், அப்புறம் இருக்கு உனக்கு என்றவள் தன் ஸ்கூட்டியில் ஏறி அமர, மோனிகா, அவளை யாரோ கடத்திருக்காங்களோன்னு தோணுது. அவளுக்கு நெருக்கமானவங்க சிலரை எனக்கு தெரியும். முதல்ல அவங்கள விசாரிக்கணும், அப்பதான் ஐரா கிடைப்பா என மோனிகாவின் நக்கல் பேச்சு காதில் விழவில்லை என்பது போல பேச, அத போலீஸ் நாங்க பார்த்துப்போம், உன்னையெல்லாம் கூட வச்சுக்க முடியாது. ஆமா, யார் மேல உனக்கு சந்தேகம்? ஏன்னா நேத்து வரைக்கும் ஐரா காணாம போயிட்டான்னு மட்டும் சொல்லிட்டு இருந்த நீ திடீர்னு கடத்திருக்கலாமோன்னு பேசுற. எதுவும் மிரட்டல் கால்ஸ் எதுவும் வந்துச்சா என்று கேட்க, இல்ல. அப்புறம் எப்படி கடத்திட்டாங்கன்னு சொல்ற? அதுதான் தெரிஞ்சுக்கணும், நாம ஐரா ஃப்ரெண்டை பார்த்து கேட்டா தெரியும் என்றவனை ஏற இறங்க பார்த்தவள், என்னால உன்னை புரிஞ்சிக்க முடியல கமல். ஆடம்பர வாழ்க்கை வேணும்னு தானே நீ ஐராவை கட்டிக்கிட்ட. அப்புறம் அவளோட அழகு போயிடுச்சுன்னு அவளை அவமானப்படுத்திட்டு திரிஞ்ச. இப்போ பைத்திய மாதிரி ராத்திரி நேரத்துல வந்து பேசிட்டு இருக்க. நீ அவளை லவ் பண்றியா என்ன என்ற மோனிகாவின் கேள்விக்கு பதில் கமலிடம் இல்லை.
டேக் it easy, வந்த வரை லாபம் என்று கவலையற்ற வாழ்க்கைதான் கமலுடையது. எதையுமே சீரியஸாக எடுத்து செய்தது இல்லை. காதலையும் தான். வாங்க பழகலாம் என்பது போல் பெண்கள் அனைவருடனும் நன்கு பழகும் அவனுக்கு எல்லா பெண்களுமே ஜஸ்ட் டைம் பாஸ் தான். யாரையும் அவன் மனதார காதலித்தது இல்லை. பார்த்த முதல் தினத்தில் இருந்து ஐராவை பிடித்திருந்தது. தன்னை மதிக்காத அவளை தன்னை சுற்றும் கூட்டம் போல் சுற்ற வைக்க வேண்டும், அதுதான் அவனின் குறியாக இருந்தது. காதல் எல்லாம் இல்லை என்றாலும் கல்யாணம் செய்து கொண்டதற்காக காரணம் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே தெரிந்திருக்கும். நிதிஷுடன் பழகிய பின்தான் தன் குணங்களில் மாற்றம் வந்தது என்று ஐரா சொல்லி பல முறை கேட்டிருக்கின்றார். ஆனால் பழகுவதை நிறுத்தவில்லை. தன் வாழ்க்கை திசை மாற காரணம் அவனாக இருக்கலாமோ என்ற சந்தேகமாக எல்லாம் கமலின் மனதில் விழவே இல்லை. கமல் இப்போதும் நிதிஷின் பிடியில்தான் உள்ளான். ஐரா காணாமல் போன நாளுக்கு முன் கூட கமலுடன் தொடர்பில்தான் இருந்தான். ஒருவேளை நிதிஷிற்கு ஐரா காணாமல் போனது தெரியுமா என நேற்று கூட அவனிடம் பேச, சனியன் தொலைஞ்சதுன்னு விட்டுடு கமல், உனக்கு இன்னும் இளமை இருக்கு, நீ அனுபவிக்க வேண்டியது நிறைய இருக்கு, எதுக்கு அவளை நினைச்சு வருத்தப்படுற? ம் எங்க யாரு கூட சுத்திட்டு இருக்கிறாளோ அவளோட கேரக்டர் அப்படி விடு. ஆமா, இப்ப உன் கூட சுத்துறதில்ல யாரு உனக்கு ரொம்ப பிடிக்கும், யார நீ அடுத்து கல்யாணம் பண்ணிக்க போற என நல்ல விதமாக பேசி கமலை சமாதானம் செய்திருந்தான். இன்று போனை எடுக்கவில்லை. அவளுடன் பணிபுரிந்தவன் தானே, அவனுக்கு தெரிந்திருக்கும். ஐராவை யாரேனும் தொந்தரவு செய்திருந்தால் யார் என்று நிதிஷ் அறிந்திருக்கலாம் என்றுதான் நிதிஷிற்கு அழைக்கின்றான். ஆனால் எடுக்கப்பட மட்டும் இல்லை. ரிங்கே செல்லவில்லை. பார்வையற்ற ஒருவனை சாலை கடக்க நான் உதவுகின்றேன் என்று கூறி நல்ல போக்குவரத்து நெரிசல் இருக்கும் சமயம் நடுரோட்டில் விட்டுவிட்டு சென்றதைப் போல கமல் உணர்ந்தான். தன்னை சுற்றி நடக்கும் எதுவும் புரியாத தவித்துக் கொண்டிருந்த அவனுக்கு இப்போது இருக்கும் ஒரே வழி ஐராவை கண்டுபிடிப்பது. இந்த நல்ல முடிவும் சந்தனின் கேள்வியால் தான் வந்தது. கடத்தப்பட்டாளா அல்லது என்னை வெறுத்து விலகி போனாளா என்று தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஐராவை எப்படியாவது கண்டுபிடித்து கிடைத்த பின் அவள் எடுக்கும் எந்த முடிவாக இருந்தாலும் சரி, பிரிந்து செல்வதா இல்லை உடன் வாழ்வதா, எதுவாக இருந்தாலும் சரி, அதையே ஏற்றுக்கொள்ளும் மனநிலைக்கு வந்துவிட்டான். அவனின் மோன நிலையை கலைக்க மோனிகா தன் ஸ்கூட்டியின் ஹாரனை அடிக்க கமல் தன் சிந்தனையில் இருந்து வெளிவந்தான். சொல்லு, யார விசாரிக்கணும்னு நீ சொல்ற? மாதவி, ஐராவோட ஃப்ரெண்டு, ஒரே ஃப்ரெண்டும் கூட. அவளை தவிர வேற யாரும் ஐரா கூட அவ்வளோ நெருக்கமா இத்தனை வருஷம் பழகி இருக்க முடியாது. ஆனா அவங்க ஆறு மாசமா ஊர்ல இல்ல, வெளிநாடு போயிருக்கிறதா ஐரா ஒரு தடவை சொல்லி இருக்கிறா. த்ரீ இயர்ஸ் கான்ட்ராக்ட்ல என்றவன் மாதவியின் தொலைபேசி நம்பரை அவளிடம் தர மோனிகா கால் செய்தாள். அது எடுக்கப்படவில்லை.
ரிங் போகுது, ஆனா எடுக்க மாட்டேங்கிறாங்க. வேற நம்பர் வச்சிருக்கிறியா? ம், இது லேண்ட்லைன் நம்பர், சென்னையில இருக்கிற வீட்டோடது என வேறு ஒன்றை கொடுக்க அது எடுக்கப்பட்டது. சில நிமிடங்கள் பேசிவிட்டு மோனிகா வர, மிஸ்ஸஸ் மாதவி நாளைக்கு காலையில சென்னைக்கு வரப்போறதா அவங்க பேரண்ட்ஸ் சொன்னாங்க. மேபி அவங்க ஃப்ளைட்ல வந்துட்டு இருக்கலாம். நாளைக்கு ஈவினிங் நான் அவங்கள பார்த்து விசாரிக்க போறேன் என்றவள் தன் ஸ்கூட்டியை ஸ்டார்ட் செய்து அதில் ஏறி அமர, கமல் நானும் உன் கூட வரேன் என்றான். எனக்கு பிடிக்கல தான், ஆனா விசாரணைக்கு உதவியா இருப்பேன்னு நம்புறேன். நாளைக்கு ஈவினிங் அவங்க வீட்டுக்கு வந்துடு என்றதற்கு காரணம் உள்ளது. ஐரா தற்கொலை செய்திருக்க வேண்டும் என்ற முடிவிற்கு வந்துவிட்டாள் மோனிகா. கமலால் அவள் பட்ட வேதனைகளை படித்தவளுக்கு அப்படித்தான் தோன்றியது. எனவே அவளின் உடல் கிடைத்ததும் கமலை தூக்கி உள்ளே வைத்து வெளுத்து விட வேண்டும். அதற்கு சாட்சிகளும் ஆதாரங்களும் வலுவாக இருக்க வேண்டும். ஐராவின் டைரி போதும் தான். ஆனாலும் மாதவி இவனை நேரில் கண்டால் பஸ்ட் அவுட் ஆகி வெடித்து கமல் செய்த அநியாயங்களை வாய் வார்த்தை மூலமாக சொல்லலாம். எங்கு வேண்டுமானாலும் சொல்வாள் மாதவி. அதனால்தான் அவனையும் அழைத்துச் செல்ல சம்மதித்தாள். தன் கண் பார்வையிலேயே கமலை வைத்திருக்கவும் நினைத்தாள். அத்தனை நேரம் முகத்தை சோகமாக வைத்திருந்த கமல் மோனிகா சரி என்றதும் அழகாய் புன்னகைத்து, thanks Moni, நீ ஓகே சொல்லுவன்னு எனக்கு தெரியும் என்றபடி அவளின் ஸ்கூட்டியில் ஏற முயல, பாத்தியா கொஞ்சம் முறைக்காம பேசினதும் உடனே உன் வேலையை காட்டுற பாத்தியா, சரியான அலஞ்சான் கேஸ் நீனு, உனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, அது உனக்கு ஞாபகம் இருக்கா என்று கேட்டாள். இருக்கு மோனி, ஆனா கல்யாணம் ஆனா பையன் வேற பொண்ணு கூட பேசவே கூடாதுன்னு எதுவும் ரூல் இருக்கா என்ன? அதுவும் சிரிச்சி என்றவனை முறைக்க, நீங்களா ஒரு முடிவுக்கு வந்துட்டு எங்களை ஏன் அதுக்குள்ள வச்சு பாக்குறீங்க? நான் யாரையும் லவ் பண்றேன்னு பின்னாடி சுத்தல. காதல் கடிதம் எழுத மிட்நைட்ல மெசேஜ் பண்ணி கடலை போடல. எனக்கு பொண்ணுங்க கூட பேச பிடிக்கும் தான். அவங்க ஏதாவது தப்பு சொல்லும் போது காட்டுற கோபம், கண்ணை உருட்டி மிரட்டுற பார்வை, வெட்கம்னு எல்லாமே பிடிக்கும். அதை பக்கத்துல இருந்து பார்க்கணும்னு தான் அவங்க கூட க்ளோஸா பழகவே ஆரம்பிச்சேன். அத காதல்னு நினைச்சா அதுக்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும் சொல்லு? ம் ரெண்டு வருஷமா என் கூட பழகிருக்கத்தானே நீ? எத்தனை முறை பீச்சுக்கு போயிருப்போம், சினிமா, ஆளே இல்லாத எத்தனை தியேட்டர்ல படம் பார்த்திருப்போம். அப்பெல்லாம் நான் உன்கிட்ட எப்படி நடந்திருக்கிறேன்? பொறுக்கி மாதிரியா? இல்ல இல்ல, யாருமே இல்லாத இடத்துல கூட எனக்கு தப்பு பண்ண வாய்ப்பு கிடைச்சும் நான் உன்னை அந்த நினைப்புல தொட்டது கூட இல்லை. உன் கூட பழக எனக்கு கிடைச்ச வாய்ப்பு அது. அதுக்கு பேர் காதல்னா வச்சுக்க. எனக்கு அதை பத்தி கவலையே இல்லை. நான் யாரையும் காதல்னு சொல்லி ஏமாத்தல. அவங்களா வந்து என்னென்னமோ செஞ்சுட்டு என்னை ஏமாத்துக்காரனா மாத்திட்டாங்க. அதுவும் சரியே. கொஞ்சம் சிரித்து பேசியதும் பட்டாம்பூச்சிகளை பறக்க விட்டு காதல் என்று கடிதம் நீட்டியது மோனிகா தான்.
வா கல்யாணம் செய்யலாம் என்ற போது உன்கிட்ட நான் எதிர்பார்க்கிற வசதி இல்லை, இருந்திருந்தால் நான் உன்னை கண்டிப்பா கல்யாணம் பண்ணியிருப்பேன் என்றான் கமல். அவன் அவனின் நிலையில் சரியாகத்தான் இருந்திருக்கின்றான். நானும் என்னை போல உணர்ச்சி வசப்படும் பெண்கள் தான் அவனிடம் ஏமாந்து போய்விட்டோம் என்று தோன்றியது மோனிகாவிற்கு. கமல் பெண்களின் பின்னால் செல்லவில்லைதான், ஆனால் தன்மேல் விழும் பெண்களை விலக்கி நிறுத்தவில்லை அவன். அதையும் உணர்ந்த அவள் கமலை பார்க்க அவன் புன்னகை மன்னன் போல் புன் சிரிப்புடன் நின்றிருந்தான். அது அவளுக்கு எரிச்சலை தர அந்த புன்னகையை காணாமல் போக்கிவிட்டு அங்கிருந்து சென்றாள்.